ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனை இப்பாருலகுதனில் பாவி அதனை பண்படுத்தி இவ்வுலகமதை பண்படுத்துகின்ற சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த பரந்தாமனின் அவதாரமாய் யாம் பலராமன் இப்பகலவன் எழும் வேளைதனில் உம்மை வாழ்த்த எழுந்தருளினோம். உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற அற்புத பொக்கிஷ பேழைதனில் சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் அமர்ந்த சிவசித்தனே நீர் வாழி. எம் அகத்தியனின் அருள் ஜோதியாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி. அகத்தியனாய் அமர்ந்த சித்தனே நீ வாழி. பேர் ஆயுதமாய் யுகமாற்ற ஆயுதம் அதை கையில் ஏந்தி அதை செங்கோலாய் ஏந்தி எதிரிருப்பவரின் மனதிலிருக்கும் கலிதனை அகற்றுகின்ற அரும் சித்தனே நீர் வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனே வாழி. எம் பரந்தாமனாய் அமர்ந்த சித்தனே வாழி. ஆதி இறை நூலது அது அகிலமதை காக்கின்ற அரும் நூல். அது இன்று அண்டத்தையே காற்று நிற்கின்ற பெரும் நூலாய் உம் கரமதில் செங்கோலாய் அதனை வைத்து இப்பிரபஞ்சத்தையே காத்து நிற்கின்ற பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் ஆசானே நீர் வாழி. ஈரேழு 14 லோகத்தையும் ஆளுகின்ற சித்தனே நீ வாழி. அகமகிழ்வோடு உம்மை வாழ்த்த பரந்தாமனின் பலராமனாய் பலராம அவதாரமாய் யாம் அன்று கிருஷ்ணனுக்கு துணையாய் அவதாரம் எடுத்தோம். இன்று சிவமகா வாலை சித்தனே பலராமனாய் கலியுகமதிலிருக்கின்ற ஒவ்வொரு சீடனும் அவனவனுக்குள் குருச்சேத்திர போர்தனை நடத்துகின்ற கிருஷ்ணனாய் பஞ்ச பாண்டவர்களாய் இருக்க அவர்களுக்கு துணையா பலராமனாய் சிவமகா வாலை சித்தனவன் துணை நின்று அவர்களை இக்கலியுகமதில் காத்து நிற்கின்ற ஓர் நண்பனாய் சகோதரனாய் நிற்கின்ற அந்நிலைதனை சிவமகா வாலை சித்தனாய் அனைத்து சீடர்களுக்கும் இவ்வு உலகிலிருக்கின்ற மானிடர்கள் உம்மை நாடுகின்ற மானிடர்களுக்கு அவ் அருள் பாக்கியம் அதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று யாம் பலராமன் உம்மை வாழ்த்துகின்றோம். எவருக்கு கிட்டிடும் இந்நிலை மிக எளிதாக இறையிடம் உரையாடுகின்ற இந்நிலைதனை இவ் இகலோகமதில் இன்று அனைவர்களுக்கும் மிக எளிதாக கொடுத்த சித்தனே நீர் வாழி.
முன்பு நடந்த யுகங்கள், கடந்து வந்த யுகங்கள் இறையவன் காட்சி கொடுப்பான் ஒரு மானிடனுக்கு. அவன் தன் வாழ்நாளில் அவ்விறையிடம் இருந்து பெற்ற அருளின் மூலமாக தம்மால் இயன்ற நிலைகளை இவ்வுலகமதில் நல்நிலைகளாக அவன் சக்திக்கு ஏற்றார்வார் அதனை செய்து அவன் பின்பு இப்பூலோகம் அதை விட்டு மறைந்து விடுவான். அத்தோடு அவனுடைய நிலை, அவனுடைய பெருமை நிலைகள் மட்டுமே இவ்வுலகில் இருக்கும். அவனுடைய அவ்வுயர் ஞான நிலையானது அழிந்துவிடும். அதனை எவரும் உள்ளுக்குள் ஏற்றி வலம் வர மாட்டார்கள். ஆனால் இன்று நடமாடுகின்ற ஒவ்வொருவனையும் சித்தனாய் சிவசித்தனாய் சிவமாய் நடமாட சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் இருந்து வழி நடத்தி என்றும் அழியா உயர் ஞானம் அது தொடர்ந்து வழி வழியாய் இவ்வையமதில் அனைவருக்கும் பகிர்ந்து அவர்களை வழி நடத்தி வாழ வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. உயர் ஞானமதை மிக எளிதாக அனைவருக்கும் எடுத்து கூறும் எளிய சித்தனே நீர் வாழி. எழில்மிகு சித்தனே நீர் வாழி. ஏற்றம் கொடுக்கும் சித்தனே நீர் வாழி என்று ஏர்தனை சுமந்து அமர்ந்த பலராமன் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். இவ் பகலவன் எழும் வேளைதனில் பிரபஞ்சமதை மாற்றுகின்ற அரும் ஜோதியாய் இப்பூலோகமதில் இருக்கின்ற கலிதனை மாற்றுகின்ற அரும் ஜோதியாய் அமர்ந்த ஜோதி சித்தனாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த யாம் ஜோதி ரிஷி அகமகிழ்வோடு எழுந்தருளினோம். ஜோதியாய் இருக்கின்ற உமது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஜோதிக்குள் யாம் ஜோதி ரிஷி வந்தமர்ந்தோம். எவரறிவார் இவ்வையமதில் இறை மிக எளிதாக வந்து உரையாடும் என்று. அவ் இறையது மிக எளிதாக இவ்வையமதில் அனைவருக்கும் ஏற்ற மிகுந்த உயர் ஞானமதை இறையே வந்து எடுத்துரைக்கும் அவ் அருள் பாக்கியமது இவ்வையகத்தில் உள்ளவர்களுக்கு கிட்டிட தம்மிடம் கிட்டிய அரும் சக்திதனை தாரை வார்த்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் ஜோதி ரிஷி ஜோதியாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்துகின்றோம். வாழும் குருவாய் வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் அருள் ஞான உயர் ஜோதிதனை உள்ளுக்குள் ஏற்றுகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
அருள் ஞானமாய் அவனவனுக்குள் ஜோதியாய் உள்ளுக்குள் சிவமகா வாலை சித்தன் என்ற பெரும் ஜோதிதனை ஏற்றி வைத்து அவர்களுடைய ஆன்ம நிலையது ஏற்றம் கொண்டு இறை நிலைதனை அடைய அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அருள் ஞானமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி. தாம் பெற்ற தவ பலன் அதை தரணிக்கு தாரை வார்க்கின்ற தவ சித்தனே நீர் வாழி. அரும் அன்பு அது சிவத்தின் அன்பு, சிவமே அன்பின் வடிவென்று சிவமகா வாலை சித்தனாய் வருகின்ற யாவருக்கும் அன்பு நிலைதனில் அனைத்து உயர் ஞானத்தையும் உள்ளூர அவரவர் ஆன்மா உணரும் அளவிற்கு இக்கலியுகமதில் அனைத்து வினைகளையும் அகற்றி அவர்களுக்குள் உணர்த்துகின்ற உயர் சித்தனே நீர் வாழி. அருள் ஆற்றலோடு இவ்வையமதில் இருக்கின்ற கலிதனை அகற்றுகின்ற அரும்பணி, அதற்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து அப்பணிதனை மேற்கொண்டு அவனவனுக்குள் இருக்கின்ற அர்ப்பணிப்பு சரணாகதியின் பால் அவனை இக்கலியுகமதிலிருந்து காப்பாற்றுகின்ற சித்தனே நீர் வாழி. கொடுக்க வேண்டும், அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். யாம் கிட்டிய யாம் பெற்ற அவ்வுயர் ஞானம், எமக்கு கிட்டிய அவ்வுயர் ஞானமது அனைவருக்கும் கொடுக்க வேண்டும், அனைவரும் அதனை பெற வேண்டும் என்று தன்னையே தானமாயிட்டு அனைவருக்கும் எவ்வித பாகுபாடுமின்றி முழு ஞானமதை நீர் கொடுக்கின்றீர். அவ்வாறு கொடுக்கின்ற ஞானமதை அவனவனுக்குள் எவ்வளவு கிரகிக்க அவனுக்குள் சரணாகதி இருக்கின்றதோ அவ்வளவிற்கு அவன் அதனை பெற்று செல்கின்றான் என்பதை இன்று உம்மை வாழ்த்துகின்ற வேளைதனில் அவ்வாறு அவர்களுக்கு சரணாகதியை உயர உயர உயர் ஞானமதையும் உயர்ந்து அவர்கள் பெற்று கொண்டிருக்கின்ற அந்நிலைதனை அவர்களுக்கு கொடுத்தமைக்கு சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். எந்நிலையிலும் உம்மை மறவாது, உம் அடிதனை மறவாது இருக்கின்ற யாவரையும் இக்கலிதனிலிருந்து காக்கின்ற சித்தனே நீர் வாழி. கலியதில் உம்மை வந்து நாடிய சித்தன் உம்மை வந்து நாடிய சீடனை சித்தனாய் மாற்றி அமைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
ஒவ்வொருவரும் ஜோதி ரிஷியாய் உம்மை வாழ்த்துகின்ற வேளைதனில் யாம் அகமகிழ்வோடு உம்மை வாழ்த்தி எடுத்துரைக்கின்றோம் வாழ்த்துதலாகவே. ஒவ்வொரு மானிடனும் யாம் சித்தனாக வேண்டும், சிவமாக வேண்டும், பேராற்றல் பெற வேண்டும், அந்நிலைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவனும் இக்கலியுகமதில் வெவ்வேறு வழிதனில் முயற்சி செய்து கொண்டிருக்க, எளிய வழியாய் சிவமகா வாலை சித்தனை ஆசானாக ஏற்றுக்கொள், அந்நிலை இறைநிலையே மிக எளிதென்று அருமுகனே வந்து உரைத்த சபைதனில் இன்று எம்மை வந்து உம் நூலில் அதனை எடுத்துரைத்து உம் புகழ்தனை உம்மை புகழ்ந்து இவ்வுலகமதில் உம்மை வாழ்த்தி உம் உயர்நிலை எதுவென்று எடுத்துரைக்க அனுமதித்த சித்தனே நீர் வாழி. உம் புகழது புகழ புகழ அது பூரணமாக ஒவ்வொரு நிலையிலும் அடைந்தது போல் தோன்றும். ஆனால் புது புது புகழ்ச்சிகள் உம்மை நாடி வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் இது ஒரு யுகத்தின் வந்த புண்ணியம் அல்ல, பல்வேறு யுகங்களாக செய்த புண்ணியத்தினால் ஒருவன் தாம் செய்த ஒட்டுமொத்த புண்ணிய தவ பலனையுமே தனக்கென்று வைத்து கொள்ளாது பிறருக்கென்று தானம் வார்த்த அந்நிலைக்காக எவ்வளவு வேண்டுமானாலும் உம்மை நாங்கள் வாழ்த்துவோம் என்று சிவமகா வாலை சித்தனை வாழ்த்தி அகமகிழ்வோடு ஜோதியாய் ஜோதிக்குள் அமர்ந்த பெருஞ்சோதி சித்தனே, சிவமகா வாலை சித்தனே, சிவமாய் அமர்ந்த சிவசித்தனே நீர் வாழி என்று உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். ஜோதியாய் கதிரவன் எழுகின்ற வேளைதனில் யாம் ஜோதி ரிஷி உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் அகமகிழ்வோடு. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.